தேமுதிக மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை பரப்பி வரும் சந்திரகுமார், பார்த்திபன் ஆகியோருக்கு பொருளாளர் ஏ ஆர் இளங்கோவன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ள அவர், கட்சிக்கு துரோகம் இழைத்து சென்றவர்களிடம் தொண்டர்கள் யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டாம் என கேட்டுக்கொண்டுள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் உண்மையாகிவிடும் என்பதைப் போல கழகத்தில் இருந்து விலகி சென்ற சந்திரகுமார் பார்த்திபன் திமுகவின் தூண்டுதலில் ஐநூறு கோடி ரூபாய் கணக்கு எங்கே என்று கேள்வி கேட்பதைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கட்சியை பற்றியும் கட்சியினுடைய கணக்குகளை பற்றியும் அவதூறு பரப்பி வருகிறார்கள் என்று கூறியுள்ளார். ஐநூறு கோடி ரூபாய் வரவு வந்தது என்பதை நிரூபிக்க முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். ஆனால் கட்சியினுடைய வரவு செலவு கணக்குகளை முறையாக வருமான வரி கணக்கிலும் பொதுக்குழுவிலும் தேர்தல் ஆணையத்திலும் சமர்ப்பித்து வருகிறோம் என கூறியுள்ள அவர், காங்கிரஸ், வன்னியர் சங்கம், பாமக, ஜமுக, இன்று திமுக என்று பல்வேறு அரசியல் கட்சி சாயங்களை பூசிக்கொண்டு கிளைக்கு கிளை தன் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் பச்சோந்தியைப் போல தேர்தலுக்கு தேர்தல் தம் பெயருக்கு முன் கட்சி பெயரை மாற்றிக்கொள்ளும் பார்த்திபன் அரசியல் வாழ்க்கைக்கு முன் தம் நிலை பற்றி தெளிவுபடுத்த தயாரா எனவும் ஏ ஆர் இளங்கோவன் சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் தேமுதிகவிற்கு முன் இருந்த கட்சிகளிடத்திலும் தற்பொழுது இணைந்திருக்கக்கூடிய திமுகவிடத்திலும் கணக்கு கேட்க தயாரா என கேள்வி எழுப்பியுள்ள அவர், தேமுதிக பொருளாளர் என்ற முறையில் தேமுதிக கட்சி கணக்கையும் ட்ரஸ்ட் கணக்கையும் தெளிவுபடுத்த தான் தயார் என விளக்கமளித்துள்ளார். ரசிகர் மன்ற காலம் முதல் தொடர்ந்து கட்சி பணியை ஆற்றினேன் என்று தனக்குத்தானே தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் சந்திரகுமார், நீ யார் நான் யார் என்பதை ஒரு நிமிடம் யோசித்துப் பார். நீ ரயில்வே நிலையத்தில் பேப்பர் பாய், நான் மோட்டார் சைக்கிள் மெக்கானிக். நம்மை போன்றவர்களுக்கு அரசியல் முகவரி கொடுத்தவர் தலைவர் கேப்டன் தான் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கட்சி துவங்கிய பிறகு பல்வேறு குற்றச்சாட்டுகள் உன்மீது வந்தபோதும் மன்ற காலத்திலிருந்து இருந்தவர்கள் என்ற காரணத்தினால் உன்னை கழக கொள்கை பரப்பு செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடா என்ற அங்கீகாரம் கொடுத்தவர் நம் தலைவர். அந்த தலைவரை ஒருமையில் பேசுகிறாய். இதற்கு திமுக கொடுக்கும் ஆதரவா அல்லது கையூட்டா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். தேமுதிக கட்சி துவங்கும் போது இருபத்தி ஏழு லட்சம் தொண்டர்கள், அதில் எம்எல்ஏ என்ற அங்கீகாரம் கிடைத்ததில் நீ ஒருவர். உன் திருமணம், வீடு கிரகப்பிரவேசம், உன் மகள் மஞ்சள் நீராட்டு விழா என்று உன் வீட்டு அனைத்து நிகழ்ச்சிகளிலும் தலைவர் அன்னியார் அவர்களை வரவழைத்து அனைத்து ஆசியையும் பெற்றுக் கொண்டவர். நீ விரும்பிய கட்சியோடு கூட்டணி இல்லை என்று தலைவர் சொன்னவுடன் கட்சியை விட்டு சென்ற முதல் தொண்டன் என்ற பெருமையை நீ பெற்றிருக்கிறாய் என்றும் கூறியுள்ளார்.
தேமுதிக என்பது பல லட்சம் தொண்டர்கள் சேர்ந்து சுயம்பாக உருவாக்கிய கட்சி. கட்சியை விட்டு திமுகவிற்கு சென்ற நீங்கள் கட்சியை பற்றியும் கழக தலைவர் கேப்டன் அவர்களை பற்றியும் அத்துமீறி அவதூறு பரப்பினால் எதற்கும் ஒரு எல்லை உண்டு. கேப்டன் தொண்டர்கள் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதைப் போல பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார்கள். தொடர்ந்து பேசினால் தேமுதிகவால் நீங்கள் பெற்ற ஆதாயங்களை ஆதாரப்பூர்வமாக வெளியிடுவோம். அத்துடன் பொய்யான செய்திகள் பரப்புவதற்கு உங்கள் மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்றும் ஏ ஆர் இளங்கோவன் எச்சரித்துள்ளார். கட்சியை விட்டு சென்ற துரோகிகள் கழக நிர்வாகிகளிடத்திலும் கழக தொண்டர்களுக்கும் செல்போனில் தொடர்பு கொண்டு உள்ளாட்சி தேர்தலை காரணம் காட்டி ஆசை வார்த்தைகளை பேசி மூளைச்சலவை செய்து வருகிறார்கள் என்பது ஆதாரப்பூர்வமாக தெரிய வருகிறது என்றும், அவர்கள் தொடர்பு கொண்டால் கழக நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் யாரும் ஒரு பொருட்டாகவும் அவர்களிடம் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். தேமுதிக எந்த நோக்கத்திற்காக துவங்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறும் வரை கேப்டன் கரத்தை வலுப்படுத்துவோம் என்றும் ஏ ஆர் இளங்கோவன் அந்த அறிக்கையில் கூறியுள்ளார்.